வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்டின் பேரில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவுக்கு பயணம் செய்தால் அவரை கைது செய்வதாக அளித்த வாக்குறுதியை கைவிடுமாறு கனடா பிரதமர் மார்க் கார்னேயை இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. கடந்த வாரம் பிரபல ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் பிரதமர் கார்னேயிடம் தனது முன்னோடி ஜஸ்டின் ட்ரூடோவின் வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டபோது அதற்கு பதிலளித்த அவர், போர்க்குற்றச்சாட்டுகளின் பேரில் நெதன்யாகு கனடா வந்தால் அவரை கைது செய்தும் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்று ஆம் என குறிப்பிட்டார். இதுகுறித்து இஸ்ரேலிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஷோஸ் பெட்ரோசியன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பிரதமர் கார்னே இதை மறுபரிசீலனை செய்து மத்திய கிழக்கில் உள்ள ஒரே ஜூத மற்றும் ஜனநாயக நாட்டின் தலைவரான பிரதமர் நெதன்யாகுவை கனடாவிற்கு வரவேற்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார். காசா மோதலில் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக ஹேக் நகரை தலைமையிடமாக கொண்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடந்த ஆண்டு நெதன்யாகுவுக்கு எதிராக கைது வாரண்டுகளை பிறப்பித்தது. இந்த நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை இஸ்ரேல் நிராகரிப்பதோடு காசாவில் போர்க்குற்றங்கள் நடந்ததாக கூறப்படுவதையும் மறுக்கிறது. மேலும் பாலஸ்தீன அரசை கனடா அங்கீகரித்த முடிவு பயங்கரவாதத்திற்கு கிடைத்த பரிசு என்றும் அது கனடாவில் யூத எதிர்ப்பு தீக்கு எரிபொருளை மட்டுமே ஊற்றியுள்ளது என்றும் பெட்ரோசியன் குறிப்பிட்டார். கனடாவில் அதிகரித்து வரும் வங்கி மோசடிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மத்திய லிபரல் அரசாங்கம் புதிய கொள்கைகள் மற்றும் சட்ட திருத்தங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. வங்கிகள் மற்றும் வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. புதிய சட்ட திருத்தங்களின்படி சில குறிப்பிட்ட பணமாற்று அல்லது கட்டண சேவைகளை செயல்படுத்துவதற்கு முன்பு வங்கிகள் தங்கள் கணக்குதாரர்களிடமிருந்து வெளிப்படையான சம்மதத்தை பெற வேண்டும். மோசடியாளர்கள் இதுபோன்ற வசதிகளை தவறாக பயன்படுத்தி பொதுமக்களின் பணத்தை திருடுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். மேலும் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு தேவையற்ற வங்கி வசதிகளை முடக்கவும் பண பரிமாற்றங்களுக்கான வரம்புகளை தாங்களே மாற்றியமைக்கவும் இந்த புதிய கொள்கைகள் வழிவகுக்கும். இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகள் மீது மேலும் கட்டுப்பாட்டை கொண்டிருக்க முடியும். பொருளாதார துஷ்பிரயோகம், அதாவது ஒரு நபரின் நிதி அல்லது கடன் அணுகலை மற்றொருவர் தவறாக கட்டுப்படுத்துவதை தடுக்கும் வகையில் வங்கிகளுடன் இணைந்து தன்னார்வ பொருளாதார துஷ்பிரயோகம் நடத்தை விதிமுறைகள் உருவாக்கப்படும் என்றும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் பண மோசடி, ஆன்லைன் மோசடிகள் மற்றும் இணைய தந்திரங்கள் போன்ற நிதி குற்றங்களை தீவிரமாக விசாரிக்கவும் சட்டவிரோத வழிகளில் சம்பாதித்த வருவாயை மீட்கவும் வரும் வசந்த காலத்திற்குள் நிதி குற்றங்கள் அமைப்பு ஒன்றை உருவாக்க சட்டம் கொண்டுவரப்படும் என லிபரல் அரசு உறுதி செய்துள்ளது. இந்த அமைப்பை உருவாக்குவது லிபரல் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்ட ஒரு முக்கிய வாக்குறுதியாகும். கனேடிய ராணுவம் தனது செயல்பாட்டு தேவைகளுக்கு போதுமான புதிய வீரர்களை சேர்க்கவும் பயிற்சி அளிக்கவும் முடியாமல் கடும் நெருக்கடியில் இருப்பதாக கணக்காய்வாளர் நாயகம் கரோன் ஹோகனின் புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு பேரை சேர்க்க திட்டமிட்ட நிலையில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரம் பேர் விண்ணப்பித்தும் வெறும் பதினையாயிரம் பேரையே படையில் இணைக்க முடிந்துள்ளது.
விண்ணப்பிக்கும் பதிமூன்று பேரில் ஒருவர் மட்டுமே அடிப்படை பயிற்சிக்கு தகுதி பெறுகிறார். ஆட்சேர்ப்பு செயல்முறை நிர்ணயிக்கப்பட்ட கால அளவை விட இரண்டு மடங்கு அதிக நேரம் எடுக்கிறது. இலக்கை அடைந்தாலும் புதிய வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திறன் இராணுவத்திடம் இல்லை என்பதை அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் விமானிகள் மற்றும் குண்டு செயலிழப்பு நிபுணர்கள் போன்ற திறமையான வீரர்கள் பணியை விட்டு வெளியேறுவது பெரும் சவாலாக உள்ளது. ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத ஐடி அமைப்புகள், கைமுறை தரவு உள்ளீடு மற்றும் பெரும் அளவில் நிலுவையில் உள்ள பாதுகாப்பு சோதனைகள் இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணங்களாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இறுதியாக பெண்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதிலும் கனேடிய ராணுவம் தனது இலக்கை அடைய தவறியுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் கடுமையான நோய் அல்லது காயம் காரணமாக பணியை தொடர முடியாத ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியொன்றை மாகாண அரசு அறிவித்துள்ளது. அதன்படி ஆண்டுக்கு இருபத்தி ஏழு வாரங்கள் வரை ஊதியமில்லா விடுப்பு வழங்க வகை செய்யும் புதிய சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த சட்ட மாற்றம் மாகாணத்தின் வேலை விதி சட்டத்தில் இணைக்கப்படும் என்று பிரிட்டிஷ் கொலம்பியாவின் முதல்வர் டேவிட் டேவி தெரிவித்துள்ளார். சட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் வரும் இலையுதிர் காலம் முதல் இது நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது குறித்து முதல்வர் டேவிட் டேவி மேலும் கூறுகையில், ஒருவர் தனது வாழ்வில் பெரும் நோய் அறிகுறி அல்லது பாரிய சுகாதார பிரச்சனையை எதிர்கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒரு தருணம். ஆனால் சிகிச்சைகள் முடிந்து மீண்டும் பணிக்கு திரும்பும் போது உங்கள் வேலை உங்களுக்காக காத்திருக்கிறது என்ற உறுதி கிடைப்பது மிகப்பெரிய மன நிம்மதியை அளிக்கும் என்றார். ஹீமோதெரபி போன்ற நீண்டகால சிகிச்சை பெறும் பணியாளர்கள் தங்கள் உடல் நலத்தில் முழுமையாக கவனம் செலுத்த இந்த சட்ட மாற்றம் வழிவகுக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தற்போதுள்ள மனித உரிமை சட்டம் ஊனமுற்றவர்களுக்கு எதிரான பாகுபாட்டை தடை செய்தாலும் நீண்டகால நோய் அல்லது காயம் காரணமாக வேலைக்கு செல்ல முடியாதவர்களுக்கு தெளிவான வேலை பாதுகாப்பை வழங்கவில்லை. இந்த புதிய மாற்றம் அந்த இடைவெளியை நிரப்பும் என்று தொழிலாளர் அமைச்சர் ஜெனிஃபர் வைட்செட் கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடுமையான நோய் அறிகுறி அல்லது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சவாலை எதிர்கொள்ளும் ஒருவருக்கு தனது வேலையை இழக்க நேரிடாது என்ற உத்தரவாதம் மிகுந்த ஆறுதலை தரும். இது அவர்களின் குணமடையும் பயணத்தில் ஏற்படும் தேவையற்ற மன அழுத்தத்தை குறைக்கும் என்று தெரிவித்தார். நோவா ஸ்கோஷியாவில் கடந்த மே மாதம் இரண்டு சிறு குழந்தைகள் காணாமல் போன வழக்கில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகளின் வீட்டின் அருகே ஒரு வாகனம் சந்தேகத்திற்கிடமாக நடமாடியதாக கூறப்பட்ட சாட்சி வாக்குமூலத்திற்கு எந்த ஆதாரமும் இல்லை என ஆர் சி எம் பி அறிவித்துள்ளது. லான்ஸ்டவுன் ஸ்டேஷன் பகுதியில் மே இரண்டாம் திகதி ஆறு வயது லில்லி மற்றும் நான்கு வயது ஜாக் சல்லிவன் ஆகியோர் காணாமல் போயினர். அவர்கள் காணாமல் போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அவர்களது வீட்டருகே ஒரு வாகனம் உரத்த சத்தத்துடன் முன்னும் பின்னுமாக சென்றதை கேட்டதாக சாட்சிகள் போலீசிடம் தெரிவித்திருந்தனர். ஒரு சாட்சி அது குழந்தைகளின் மாற்றான் தந்தையின் வாகனம் என நம்புவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் இது குறித்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு காணொலிகளை முழுமையாக ஆய்வு செய்ததில் மே இரண்டு அதிகாலை நேரத்தில் அப்படி எந்த வாகன நடமாட்டமும் இருந்ததற்கான ஆதாரம் கிடைக்கவில்லை என ஆர் சி எம் பி செய்தி தொடர்பாளர் சிண்டி பேயஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சாட்சிகள் வாகனத்தின் சத்தத்தை மட்டுமே கேட்டதாகவும் அதனை நேரில் பார்க்கவில்லை என்பதாலும் இந்த வாக்குமூலம் போலீஸ் விசாரணையின் முக்கிய அங்கமாக உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் விசாரணையில் இந்த தகவல் முக்கியத்துவம் பெறவில்லை. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் வாழ்க்கை செலவு விண்ணை முட்டுகிறது. உணவுப் பொருட்கள் முதல் காப்பீடு வரை விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். ஒரு பை மளிகை பொருளுக்கே நூறு டாலர்கள் செலவாகிறது என கல்கரியைச் சேர்ந்த கே வி போட்வின் போன்ற மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். புள்ளி விவரங்களின்படி கடந்த ஆண்டை விட உணவுப் பொருட்களின் விலை நாலு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. காய்கறிகள், மாட்டிறைச்சி மற்றும் காஃபி ஆகியவற்றின் விநியோகம் குறைந்ததே இதற்கு முக்கிய காரணம். அதே நேரம் காப்பீட்டு செலவுகளும் மிக அதிகமாக உயர்ந்துள்ளன. அல்பர்டா மக்கள் வீட்டு காப்பீட்டிற்கு பன்னிரண்டு புள்ளி ஏழு சதவீதமும் வாகன காப்பீட்டிற்கு பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதமும் கூடுதலாக செலுத்துகின்றனர். இது நாட்டின் தேசிய சராசரியை விட இரண்டு மடங்குக்கும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. பனிப்புயல்கள் மற்றும் காட்டுத்தீ போன்றவையே இந்த உயர்வுக்கு காரணம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். மாகாணத்தின் ஒட்டுமொத்த பணவீக்கம் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக தேசிய சராசரியை விட குறைவாக காணப்பட்டாலும் மக்களின் ஊதியம் உயரவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அல்பர்டாவின் மணத்தியால குறைந்தபட்ச ஊதியமான பதினைந்து டாலர்கள் நாட்டிலேயே மிக குறைவானதாகும். இதனால் வருமானம் போதாத மக்கள் தங்கள் அன்றாட தேவைகளை கூட சமாளிக்க கடனை நாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக நிதி நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒன்டாரியோவின் கேம்பிரிட்ஜ் நகரில் பெண்கள் மற்றும் பாலின பன்முகத்தன்மை கொண்டோருக்கான தங்குமிடம் ஒன்றில் கடுமையான இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் உதவி தேடி வரும் பலர் திருப்பி அனுப்பப்படும் நிலை உருவாகியுள்ளது. கிரேஸ் பைபிள் சர்ச்சால் Y W C A அமைப்பால் கடந்த பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட இந்த காப்பகம் அதன் இருபது படுக்கைகள் கொண்ட முழு கொள்ளளவிலும் தொடர்ந்து இயங்கி வருகிறது. கடந்த எட்டு வாரங்களில் மட்டும் இடவசதி கோரிய எழுபத்தி ஏழு கோரிக்கைகளை ஏற்க முடியவில்லை என இதன் தலைமை நிர்வாகி கென் டெக்டர் தெரிவித்துள்ளார். இந்த காப்பகம் இதுவரை ஐந்து பெண்களுக்கு நிரந்தர வீடு கிடைக்க உதவியுள்ளது. இருப்பினும் இடம் மறுக்கப்படுபவர்களுக்கு கிச்சனரில் உள்ள எண்பத்தி நாலு பிரெடரிக் தெருவில் உள்ள தங்குமிடம் மட்டுமே ஒரே மாற்று வழியாக உள்ளது. ஆனால் அந்த கட்டிடமும் தற்போது புனரமைப்பில் உள்ளது. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட காப்பகங்கள் இருந்தாலும் வீடற்ற பெண்களுக்கான பொதுவான தேவை பூர்த்தி செய்யப்படவில்லை. இது ஒரு அமைப்பு ரீதியான குறைபாடு என்றும் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு நிரந்தர இடத்தை தேடி வருவதாகவும் நிர்வாகிகள் கவலை தெரிவித்துள்ளனர். லண்டன் நகரின் வடக்கு பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை நிகழ்ந்த கோரமான நேருக்கு நேர் வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார் மற்றும் மற்றொருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காலை சுமார் எட்டு இருபத்தைந்து மணியளவில் ஃபென்சா பார்க் ரோடு வெஸ்ட் பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தகவல் அறிந்து சென்ற அவசரகால மீட்புக் குழுவினர் வாகனத்தில் சிக்கியிருந்த ஓட்டுநர்களை மீட்டுள்ளனர். விபத்தில் சிக்கிய ஓட்டுநர்களில் ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றொரு ஓட்டுநர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக லண்டன் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்தின் காரணமாக ஃபென்சா பார்க் சாலை பல மணி நேரம் மூடப்பட்டு நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் மீண்டும் திறக்கப்பட்டது. விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் நேற்று காலை எட்டு பதினைந்து மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் அப்பகுதியில் பயணித்த வாகன ஓட்டிகளிடம் டேஷ் கேமரா பதிவுகள் இருந்தால் தங்களை ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு ஒன்று ஐந்து ஆறு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன.
டொரண்டோவில் எட்டு வயது சிறுவன் ஜாவாய் ராய் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த மூன்றாவது மற்றும் இறுதி சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் திகதி தனது வீட்டிற்குள் இருந்த சிறுவன் மீது தவறுதலான துப்பாக்கி குண்டு பாய்ந்ததில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக மூன்று சிறுவர்கள் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டனர். அவர்களில் இருவர் ஏற்கனவே கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது மூன்றாவது சந்தேக நபரான பதினேழு வயது சிறுவன் அக்டோபர் பத்தொன்பது அன்று ஒசாவாவில் கைது செய்யப்பட்டுள்ளான். போதைப் பொருள் மற்றும் ஆயுதம் தொடர்பான மற்றொரு விசாரணையின் போதே இவன் பிடிபட்டுள்ளான். கைது செய்யப்பட்ட மூவர் மீதும் முதல் தர கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களின் பெயர்களை வெளியிட முடியாது. இந்த குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை எனவும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரிப்டோ மோசடியில் சிக்கி லட்சக்கணக்கான டாலர்களை இழந்த பெண் ஒருவர் தான் பயன்படுத்திய வர்த்தக நிறுவனத்தின் மீது தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த ஜான் லீ சு கிரிப்டோ மோசடி ஒன்றில் சிக்கி ஆறு லட்சத்தி எழுபத்தோராயிரம் டாலர்களை இழந்தார். தினமும் ஒரு சதவீத லாபம் என்ற ஆசை வார்த்தையை நம்பி தனது வீட்டை அடைமானம் வைத்து இந்த பெரும் தொகையை முதலீடு செய்துள்ளார். இந்த இழப்புக்கு தான் பயன்படுத்திய என் டி ஏ எக்ஸ் கனடா என்ற வர்த்தக தலைமை காரணம் என கூறி அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் விசாரணையில் அந்த பெண் பணத்தை மோசடிக்காரருக்கு அனுப்பும் முன் என் டி ஏ எக்ஸ் நிறுவனம் அவரை நான்கு முறை கடுமையாக எச்சரித்தது தெரிய வந்தது. முதலில் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக நம்பகமான வாலெட்களுக்கு மட்டும் பணத்தை அனுப்புங்கள் என்றும் பணப்பரிமாற்றம் இறுதியானது, திரும்ப பெற முடியாது என்றும் எச்சரிக்கைகளை ஏற்க வைத்துள்ளனர். அதன் பிறகு இரண்டு முறை நேரடியாக தொலைபேசியில் அழைத்து நீங்கள் ஒரு மோசடியில் சிக்குகிறீர்கள் என ஊழியர்களும் இணக்க அதிகாரியும் நேரடியாகவே எச்சரித்துள்ளனர். ஆனால் சூ அந்த எச்சரிக்கைகளை புறக்கணித்து தாமதம் செய்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என நிறுவனத்தையே மிரட்டியுள்ளார். மேலும் பணம் அனுப்பப்படும் வாலெட் யாருடையது என நிறுவனம் கேட்டபோது அது தனக்கு சொந்தமானது என சூ பொய் கூறியதும் அம்பலமானது. இவற்றை கருத்தில் கொண்ட நீதிபதி லின்சே லெப்லாங் நிறுவனம் தனது கடமையை செவ்வனே செய்துள்ளது, அவர்கள் மீது எந்த பொறுப்பும் இல்லை என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தார். தனது தீர்ப்பை ஒரு முதலீட்டு திட்டம் நம்புவதற்கு மிகவும் நன்றாக தோன்றினால் அது பெரும்பாலும் மோசடியாகவே இருக்கும் என்ற வாக்கியத்துடன் நீதிபதி முடித்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.